இவர்களை சிறைபிடித்து விட்டோம்.
ஆமா,
இவர்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் இவளுக்கு மேலான சக்தி ஏதாவது இருந்தாதான் இவங்களை காப்பாற்ற முடியும்.
ஏய் இருந்தாதான் ஏய்
அந்த மேலான சக்தி இங்க வருவாங்க காப்பாற்ற.
ஆஹா, ஜாக்கிரதையா
நம்ம காவல்ல ஜாக்கிரதையா வா.
கபாலசூர படைத்தோர் என்னதான் நடந்தது ஒன்றுமே புரியவில்லையே. எங்க நாதனை காணவில்லையே.
நாராயண தாயே, இத பாருங்கள் தாயே, மும்மூர்த்தி தேவர்கள் உங்கள் நாமத்தை வணங்கவில்லை என்றால் ஒரு உங்கள் சக்தியால் சக்தியால் கொடியை அரக்கனை விடுத்தீர்கள் அல்லவா?
நாரதா, ஆமாம்
அந்த கொடிய அரக்கனால் மும்மூர்த்தி தேவர்களுக்கு ஆபத்து ஏற்பட்டு விட்டது.
நாரதா, அப்பொழுதாவது இந்த கருமாரிய உயர்ந்தவர் என்று சொன்னார்களா?
யாருமே சொல்லவில்லை தாயே.
நாரதா, என்ன ஒரு ஆர்வம் பார்த்தாயா?
அம்மா
நாரதா, அதற்காக நான் என்ன செய்ய வேண்டும்?
தாயே, அதற்காக என்ன செய்யணும் தெரியுமா? அம்மைக்கு அதிபதியானவள் நீங்கள் தானே.
நானேதான்
அந்த மும்மூர்த்தி தெய்வங்களுக்கு முகத்தில் அம்மை பட்டு விட்டால் பலி பொறுக்க முடியாமல் அம்மா தாயே என்று சொல்வார்கள் தாயே.
நாரதா, மும்மூர்த்திகளுக்கும் முத்தளித்து விட்டால் இந்த கருமாரிய உயர்ந்தவர் என்று சொல்லிவிடுவார்களா? அழிக்கின்றார் முத்துக்களை மும்மூர்த்திகளுக்கும். ஓ
அம்மா தாயே, பிரபா, பார்த்தாயா, நம்முடைய உடல் எல்லாம் எரிகின்றது, முகமெல்லாம் எரிகின்றது.
உடலெல்லாம் எரிகிறது, உடலெல்லாம் எரிகிறது மாதா.
வாடா, வாடா, வாடா. தேவர்களை சிறையில் வைத்தோம்.
ஆமாங்க,
கபாலசுரா, பார்த்தாயா, எங்கள் முகமெல்லாம் எரிகின்றது, உடல் எல்லாம் எரிகின்றது.
ஐயோ, முத்து போட்டுக்குது, முத்து போட்டுக்குது, அம்மா போட்டுக்குது.
டேய், சிவனுக்கு அம்மை, பிரம்மனுக்கு அம்மை.
ஆமா, அம்மை ஆ
இது ஒரு தொத்து வியாதி.
தொத்து வியாதி நம்மளுக்கு தொத்திக்கும்.
அவள் பக்கத்தில் இருந்தால் அந்த அம்மை என்ற நோய் நம்ம தொத்திக்கும்.
ஆமா,
ஆகையால இவங்களை பக்கத்தில் வச்சிருக்காங்க, வெளியே அனுப்பு.
ஏய், வச்சிருக்க கூடாது. ஏய்,
பாஞ்சு நாள் போனது அம்மை அவங்களை விட்டு போயிடும்.
போயிடும்,
அதுக்கப்புறம் தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்து சிறையில் போட்டலாம்.
சிறையில போட்டுடலாம். ஏய்
கசூரா,
ஐயா,
டேய், அம்மைக்கு அதிபதியான சக்தி எவ்வளவு ஒருவன் இருக்கிறான்.
ஏய்,
ஏதோ ஒரு சக்தி இருக்குது.
அந்த சக்தி யாருன்னு கண்டுபிடிக்கணும்.
ஆ உன் தாய் யாருன்னு தெரியும்.
கண்டுபிடிச்சா ஓ
உள்ள போடு பார்க்கலாம்.
தாயே, முத்துமாரியம்மா, உன் முகத்தினை காட்டி பக்தியுடன் பாடுகிறோம் தமிழ் திருப்பாட்டி. காத்திடுவாய் தேவி, கரம் குவித்தோம் நாங்கள். காத்திடுவாய் தேவி, கரம் குவித்தோம்.
முத்துமாரியம்மா உன் முகத்தினை காட்டி பக்தியுடன் பாடுகிறேன் தமிழ் திருப்பாட்டி. காத்திடுவாய் தேவி கரம் குவித்தோம் நாங்கள், காத்திடுவாய் தேவி கரம் குவித்தோம் நாங்கள்.
சிங்கமுக வாகனமா திருமுகம் குடையா,
சிங்கமுக வாகனமா சிறு பாம்பு தலை கூடையா,
சிங்கமுக வாகனமா திருமுகம் தலை குடையா,
கலியுகத்தின் மன்னன்
முத்துமாரி அம்மா முகத்தினை காட்டி பக்தியுடன் பாடுகின்றோம் தமிழ் திருப்பாட்டி.
காத்திடுவாய் தேவி கரம் குவித்தோம் நாங்கள், தேவி கரம் குவித்தோம் நாங்கள்.
சக்தி, நாங்கள் என்ன தவறு செய்தோம் என்பதற்காக எங்களுக்கு முத்து என்று சொல்லக்கூடிய அம்மை அளித்திருக்கின்றார். எங்கள் முகமெல்லாம் எரிகின்றது, எங்கள் உடல் எல்லாம் எரிகின்றது. இந்த முத்தை நீதான் எப்படியாவது போக்க வேண்டும்.
நான் பூலகத்தில் கருத்த மேடையோடு பிறந்து விட்டேன் என்று அந்த மும்மத்திலும் ஏராளமாக நகைத்துக் கொண்டிருந்தீர்கள். ஆகையால் எனக்கு கோபம் இருந்தது. அழித்தால் முத்துக்களை நான் போட்ட முத்துக்களை நானே எடுக்க வேண்டுமானால் இந்த கருமாரியாக உயர்ந்தவன் என்று உன் நாவினால் மூன்று செய்தால் போதும், நான் போட்ட முத்துக்களை நானே எடுத்துக்கொள்கின்றேன்.
கருமாரியே உயர்ந்தவர் என்று உரைக்கின்றோம். கருமாரியே உயர்ந்தவர், கருமாரியே உயர்ந்தவர், கருமாரியே உயர்ந்தவர். சக்தி, இப்பொழுதுதான் இந்த முத்தெல்லாம் அகற்றி எங்கள் முகமும் உடலும் குளிர்ச்சியாக இருக்கின்றது.
சுவாமி,
அடர்ந்த கானகம் இது. இந்த அடர்ந்த கானகத்திலே மும்மூர்த்திகள் நாங்கள் ஒன்றாக சேர்ந்திருக்கின்றோம். இந்த திருமூர்த்திகள் ஒன்றாக சேர்ந்த இடத்திற்கு திருமூர்த்தி காடு, திருமூர்த்தி காடு என்று விளங்கட்டும். இங்கு வேம்பாக இருக்கின்ற இடத்திலே நீ அமர்ந்திருக்கின்றாய். இதுவே உனக்கு தலைவிருட்சமாக அமையட்டும். நாளடைவில் இது திருவேற்காடாக மாறும். இந்த திருவேற்காட்டிலே உனக்கு ஆலயம் அமைத்து திருவேற்காட்டு கருமாரி கருமாரி அம்மனாக உன்னை அனைத்து பக்தர்களும் காண வருவார்கள். அவர்கள் குறைவை நீதான் தீர்க்க வேண்டும் தாயே.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
அது மட்டுமல்ல, பூலோகத்திலே கருத்த மேனியோடு நீ பிறந்து விட்டாய் என்று உன்னை பார்த்து மும்மூர்த்திகளும் ஏளனமாக சிரித்தோம்.
சுவாமி
அதனால் உன்னுடைய கரத்திலே இருக்கக்கூடிய கபாலத்துக்கு உயிர் கொடுத்து எங்களை அடி அடி என்று அடிக்க வைத்து உன்னையே உயர்ந்த தெய்வம் என்று சொல்ல வைத்து விட்டாய். அந்த கபாலசூரன் உயிருடன் இருந்தால் மீண்டும் இந்த மும்மூர்த்திகளுக்கு ஆபத்து. அதனால் அந்த கபாலசூரனை உன்னுடைய கரத்தாலே நீ கொல்ல வேண்டும்.
சுவாமி, நான் படைத்த கபாலசூரனை என்னால் எப்படி சுவாமி கொல்ல முடியும்?
அந்த கபாலசூரன் வேண்டுமா? இல்லை இந்த மும்மூர்த்திகள் வேண்டுமா? அந்த கபாலசூரன் வேண்டும் என்றால் இந்த மும்மூர்த்திகள் நாங்கள் இப்பொழுதே சென்று அழித்து விடுகின்றோம்.
சுவாமி, அந்த கபாலசூரன் இருந்தால் தேவர்களுக்கு ஆபத்து, மும்மூர்த்திகளுக்கு ஆபத்து. எப்போ இந்த கருமாரி உயர்ந்தவர் என்று சொல்லிவிட்டீரோ, நான் படைத்த கபாலசூரனை நானே கொண்டு விட்டு வருகின்றேன். கோவிந்தா!
அந்த மேலான சக்தி அம்மைக்கு அதிபதியானவர் யார் என்றே தெரியவில்லை.
ஆமா.
ஏய், எங்க எங்கே தர எங்கேயும் கிடைக்கலையாலே யாரா இருக்கும்?
தேடி வருகிறோம், தேடி வருகிறோம், யார் என்று தெரியவில்லை.
கோவிந்தா!
நான் பரதநாட்டியம் ஆடுதியா?
நம்மைக்கு அதிபதியானவளை தேடுகிறோம்.
ஆஹா.
ஆனால் கருத்த உருவம் விண்ணிற்க மண்ணிற்கு ஓங்கி நிற்கிறான்.
ஏய் ஏய் ஆமாங்க.
கோழி முட்டை கண்வடிவம், வாரை பற்கள், கழுத்திலே கபால மாலை, பல பல கரங்கள், பல பல தோற்றங்கள், பல பல ஆயுதங்கள், இப்படி பயங்கரமாக நிற்கிறாளே, இவள் யாருன்னு தெரியவில்லையே.
ஆஹா. பற்கள், கபாலமாலை, ஏய் ஆஹா, ஆயுதங்கள், யாரா இருக்கும் கேள விடாத.
அடே கபாலசுரா,
அடே கபாலசூரா. ஐயா ஏ
என்னை பார்த்து அதே கபால சூரா என்று அழைக்கிறார் என்றால் இவளுக்கு என் வேதாந்தம் தெரியும் போல் தெரிகிறது.
ஆமா, அப்புறம் உன்னை பத்தி விஷயம் தெரியும் இருக்கும், கேளு விடாத.
என்னை பார்த்து கபால சோரா என்று அழைத்த அல்லவா?
ஏய்
என்னை படைத்தது யார்?
யாரு?
என் தாயார், என் தந்தையார்?
தாயார். ஏய் சொல்லு.
விளக்கத்தை சொல்லு.
கபாலசுரா வந்திருப்ப யாரும் தெரியவில்லையா? கருமாரி, உருமாறி, திருமாரி.
கருமாரி, உருமாறி, திருமாறி.
கருமாறு, உருமாறு, திருமாறு.
ஏய் சரி விடு.
சரி, நீ எந்த மாதிரியானாய்?
ஆ என் தாத்தா யார் சொல்லு.
கபால சோரா என்று அழைத்தாய் அல்லவா?
ஆமா சொல்லு.
என் தாய் தந்தையார்? இந்த பூ உலகில் நான் எப்படி வந்தேன்?
ஆ
விளக்கத்தை சொல்.
இந்த கபாலசுரா படைத்தவனே, இந்த கருமாரி, இந்த உருமாறி, இந்த திருமாரி.
ஆஹா,
என்னை படைத்தவள் இவள்.
கருமாரி. ம்
காரணம் இல்லாமல் காரணம் தோன்றாது.
உண்மைதான்.
நான் இந்த பூ உலகில் ஜனனமாயிருக்கிறேன் என்றால் அதற்கு ஏதாவது காரணம் இருக்கும்.
ஆ நிச்சயம் இருக்கும்.
காரணம் இல்லாமல் இவர்கள் என்னை படைத்திருக்க மாட்டார்.
உண்மைதான்.
எந்த காரணத்தோடு என்னை படைத்தார்?
கேளு.
கபாலசுரா, நான் பூலோகத்தில் கருத்த மேனியோடு பிறந்து விட்டேன் என்று மும்மூர்த்திகளும் ஏராளமாக நகைத்துக் கொண்டிருந்தார்கள். எனக்கு கோபம் இருந்தது. என் கருத்தில் இருக்கும் கபாலத்துக்கு உயிர் கொடுத்து கபால சூரன் என்று அவனை படைத்தேன்.
அப்படி என்றால்
உன்னை படைத்த தாய் நானே தான், நானே தான்.
என் தாய் என்னை படைத்தவள்.
ஆமா.
பங்கமானதே பாவிய உந்தனின் ஆவிய போக்குவன் பங்கமானதே பங்கமானதே.
கேள்விதான் இப்போது வந்து சொல்லுகிறான், உன்னை படைத்தவள் நான் தான், உன்னை தாய் நான் தான்.
ஏய் ஏ நான் தான் ஏய் ஆ அப்படின்னு சொல்றாங்களே,
தாய் தந்தை யார் என்று தெரியாமல் எப்படியெல்லாம் அலைந்திருப்பேன், தாயார் தந்தை யார் என்று தெரியாமல் எவ்வளவு வேதனை பட்டிருப்பேன்.
எங்க எங்கேயோ சுத்தணும். உண்மைதான். ஏ
ஆகையால் தான் கோபம் மீறி அவளை அடித்தேன்.
ஆஹா ஆத்திரத்தில் வச்சிட்டீங்க.
அடித்த அடி வேதனை தாங்க முடியாமல் ஓடிவிட்டான்.
உண்மைதான்.
என்றால் ஒரு நாள் அவளுக்கு கோபம் மாறி
ஏய்
ஆஹா மகன் தானே, நிச்சயம் வருவாங்க.
நம்மை அடித்தது நமது மகன்தானே, கோபம் மாறி மகனே என்று என்னை பார்க்க வரத்தான் போகிறான்.
ஆ நிச்சயமாக.
அப்போது பார்க்கலாம்.
சுவாமி
சக்தி, அந்த கபாலசூரனை கொல்ல சென்றாயா? அவனை கொன்றாயா?
சுவாமி, அந்த கபாலசூரன் என்னை சாட்டு கொண்டு அடி அடி அடித்து விட்டான் சுவாமி. ஓடி வந்து விட்டான் சுவாமி. நீங்கள் தான் எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் சுவாமி.
சக்தி, ஒரு நேரத்திலே பூலோகத்திலே கருத்த மேனியோடு பிறந்து விட்டாய் என்று மும்மூர்த்திகள் நாங்கள் ஏளனமாக சிரித்தோம் என்பதற்காக உன்னுடைய கரத்திலே இருக்கக்கூடிய கபாலத்திற்கு உயிர் கொடுத்து அந்த கபாலசூரனால் எங்களை அடி என்று என்று அடிக்க வைத்து உன்னையே உயர்ந்த தெய்வம் என்று சொல்ல வைத்து விட்டாய். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய உயிரை நீயே காப்பாற்றிக்கொள்.
சுவாமி, இந்த சக்தியை மன்னிக்க கூடாதா சுவாமி?
சக்தி, அந்த கபாலசூரனை கொல்ல வேண்டும் என்றால் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
சுவாமி சொல்லுங்க சுவாமி.
எங்களுக்கு எப்படி அம்மை என்று சொல்லக்கூடிய முத்தை அளித்தாயோ அது ஒன்று அவனுக்கு முத்தை அளித்து அவனுடைய ஆணவத்தை குறைத்து அவனுடைய சக்தியை குறைத்து உன்னுடைய கரத்தாலே கொள்வாய்.
ஆமா, கோவிந்தா! அட கொடியவனே கபாலசூரா, படைத்த தாய் என்று பாராமல் என்னைய சாட்டு கொண்டு அழித்தார். இப்போது அழிக்கின்றார் முத்துக்களை குறைக்கின்றவன் ஆணவத்தை.
அம்மா அம்மா, என்னை பெற்றவளே, எங்கிருக்கின்றாயோ அம்மா? என் உடலெல்லாம் முத்துக்கள், முகத்திலே முத்துக்கள். இந்த அம்மையும் தாக்கம் என்னால் தாங்க முடியவில்லையே அம்மா. என்னை பெற்றவளே, என் தாயே, மகன் படும் வேதனையை பார்க்க மாட்டீர்களா? எங்கிருக்கின்றாயோ தாயே?
மகனே
மகனே என்ற குரல், இது என் தாயின் குரல் போல இருக்கிறது. எங்கே என் தாய்? எங்கே எங்கே அம்மா?
மகனே கபாலசூரா,
அம்மா, என்னம்மா வேதனை? ஏனம்மா எனக்கு இப்பேற்பட்ட சோதனை? உன்னால் அல்லவோ எனக்கு அம்மை வார்த்திருக்கிறது. இந்த அம்மையின் தாக்கம் என்னால் தாங்க முடியவில்லையே அம்மா.
மகனே
ஏ அம்மா, பாதகம் தாங்காதே நான் உனக்கு
ஏனம்மா பாதகம் தான் தாயே, நான் உனது மகனல்லவா, நீ எனது தாயல்லவா. ஏனம்மா பாதகம் தான் தாயே. தாயல்லவா அம்மா, பாதகம் தான் தாயே.
இலகிலேயே நான்
பறந்து வரே, சிறகிலேயே நான் பறந்து வரே, என் உயிரே உன்னை தொடர்ந்து வரே.
இலகிலேயே நான் பறந்து வரேன், என் உயிரே
உன்னை
ஆயிரம் தாரம் போன பின்னால் தாயே உடல்.
ஏனம்மா பாதகம் தான் தாயே.
அம்மா, இன்னும் மனம் இறங்கவில்லையா தாயே?
மகனே,
இந்த மகன் படும் வேதனையை பார்க்கவில்லையா?
மகனே கபாலசுரா, எப்ப இது அம்மா அம்மா துணியாக துடித்தாயோ நான் போட்ட முத்துக்களை நானே எடுத்துக் கொள்கின்றேன். ஓ
அம்மா, என் உடலில் உள்ள முத்துக்கள் எல்லாம் மாறிவிட்டன.
மகனே,
என் உடல் சீராகிவிட்டது. நான் எத்தனையோ தவறுகள் செய்திருக்கலாம். தேவர்களை சிறைபிடித்தேன், சித்திரவதை செய்தேன். அத்துணை தவறுகளையும் நீங்கள் என்னை மன்னித்து வேண்டும் தாய்.
மகனே கபாலசுரா, நீ செய்த தவறுகளை அனைத்தும் மன்னித்து விட்டேன் மகனே.
அம்மா, இந்த கடைசி நேரத்தில் எனக்கு இரண்டு வரங்கள் தேவை தாய்.
மகனே, மகனே, உனக்கு இரண்டு வரங்கள் வேண்டுமா? கேள், தடையில்லாமல் தருகின்றேன்.
நீ வந்து கொண்டிருக்கின்றாயே மரம், இந்த வேம்பு என்று சொல்லப்பட்ட வேப்ப மரம். இந்த வேப்ப மரத்தடியில் அமர்ந்திருப்பதால் உனக்கு நாளை இந்த வேப்ப மரமே தலவிருட்சமாக அமையட்டும்.
இடம் திருமூர்த்தி காடு என்று சொல்வார்கள். காலப்போக்கில் நாளை திருவேற்காடு என்று பேர் மருவி அந்த வேப்ப மரத்தடியிலே உனக்கு ஆலயம் கட்டி திருவேற்காட்டு கருமாரியம்மன் என்ற பெயரோடு நாளை மக்கள் உன்னை வணங்கப் போகிறார்கள். ஆகையால் நான் இந்த கபால சூரனான நான் கபால ஈசன் என்ற பெயரை மாற்றி உன் எதிரே அமர்ந்து காவல் தெய்வமாக நான் வீற்றிருக்கிறேன். உன்னை நாடி வரும் உண்மையான பக்தர்களை உள்ளே அனுப்புவேன். துஷ்டர்களை வழிவிடாமல் வெளியே அனுப்பிவிடுவேன். எந்தவித இடையூறும் இல்லாமல் உன்னை நான் காப்பாற்றுவேன். அந்த வரம் எனக்கு தேவை தாய்.
மகனே, நீ கேட்டதை அளிக்கின்றே, பெற்றுக்கொள். ஓ என்ன வர மகனே?
அம்மைகளுக்கு அதிபதியாக இருக்கிறார். இந்த பாமர மக்களுக்கு நாளை அம்மை வீசப் போகிறார். சின்ன குழந்தைக்கு சின்னம்மை, பெரிய குழந்தைக்கு பெரியம்மை, இன்னும் பெரியவர்களுக்கு புட்டாளம்மை, பலவிதமான அம்மைகள். பயிரம்மை, சின்னம்மை, பெரியம்மை, தக்காளி அம்மை, மணல்வாரி அம்மை, இப்படி பலவிதமான அம்மைகள். இந்த அம்மைகளை நாளை பாமர மக்களுக்கு வீசும் பொழுது உன்னுடைய தாக்கம் பதினைந்து நாள் தான் இருக்க வேண்டும். ஏழு நாட்கள் ஏறுமுகமாகும், ஏழு நாட்கள் இறங்கு முகமாகும். ஆக பதினைந்து நாள் அவர் உடலை விட்டு நீ வெளியே போக வேண்டும். இது இரண்டாவது வரம்.
மகனே, இந்த வரத்தை அழைக்கின்றேன், பெற்றுக்கொள். ஓ
தாயே ஆயி மடமாரியம்மா ஆயிரம் கண் உடையவளே, சூரியம்மா நீங்காத பொட்டுடையா.
மகனே,
மகமாயி அம்மா.
பேரன்பு பெரியவர்களே, காலை தரிசனம் தெய்வ தரிசனம். இந்த திவ்ய தரிசனத்தை பார்ப்பதற்கு கோடி புண்ணியங்கள் செய்திருக்க வேண்டும். திருவேற்காட்டு கருமாரியம்மன் உங்கள் கண்ணெதிரே அந்த அவதாரத்தில் காட்சியளிக்கிறார். இப்ப முடிவில் அவர் திருகரத்தால் விபூதி பத்திரிக்கை தருவார். உங்களால் முடிந்த சிறு காணிக்கை கொடுத்து அவர் கையால் விபூதி பத்திரிக்கை வாங்கிக்கிங்க. அந்த விபூதி பத்திரிக்கை என்ற பலன் என்னன்னா, அவர் கையால் விபூதி பத்திரிக்கை வாங்கினா நம்ம குடும்பத்திற்கே அம்மை என்ற நோய் வராமல் தடுக்கலாம். அதற்காகத்தான் அவர் கையால் விபூதி பத்திரிக்கை வாங்கி தரேன், வாங்கிங்க. உங்களால் முடிஞ்ச காணிக்கை கொடுத்து அவர் திருகரத்தால் விபூதி பத்திரிக்கை பெற்றுக் கொள்ளலாம். பேரன்பு கொண்ட பெரியவர்களே, திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்க வட்டம் கீழ்நெல்லி கிராமம் ஸ்ரீ சக்தி கணபதி நாடக மன்றம் நடத்திய கருமாரி உற்பவம் கருமாரி உற்பவம் என்ற காட்சி என்ற நாடகம் இக்காட்சியோடு நிறைவு பெறுகிறது. எங்களுக்கு வாய்ப்பினை உடைத்தவருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். வணக்கம், வணக்கம், வணக்கம். எல்லாம் விபூதி கொண்டு வாங்க.
வாரிய வாரியவே வாரிய வாரியவே வாரிய வாயவே வாய வாயவே.